Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான ஹெல்த்தியான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு சில பொருட்களை வச்சு ரொம்ப சுலபமாக ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். எப்போவும் எண்ணெயில் பொரிச்ச ஸ்நாக்ஸ் ஐட்டமாக தராமல் இது மாதிரி ஹெல்த்தியாக ஃபில்லிங்காக செஞ்சு கொடுங்க. குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதை செய்யறதுக்கு மிக்சிங் பவுலில் 3/4 கப் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துட்டு இதில் முழுகிற அளவுக்கு தண்ணீர் ஊற்றி நல்லா ஒரு 2 முறை அலசிட்டு தண்ணி நல்லா ஒட்டை வடியை விட்டு எடுத்துகிட்டு வந்துடுங்க. நல்லா அலசி எடுத்து தண்ணியை ஒட்டை வடியை விட்டு எடுத்துகிட்டு வந்துடுங்க, ஊற வைக்காமல். பாருங்கள், இது மாதிரி வழக்கரண்டியில் வடியை விட்டு எடுத்திங்கன்னா தண்ணீர் துளி கூட இல்லாமல் நல்லா ஒட்டை வடிஞ்சிடும். இப்போ இந்த பாசிப்பருப்பை வாணலில் மாற்றி நல்லா வறுத்துக்கங்க. அடுப்பை ஹை ஃப்ளேம்லேயே வச்சு அதில் இருக்க ஈரெல்லாம் வற்றி நல்லா ட்ரையாக வறுபட்டு கலர் மாதிரி வாசம் வரணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கங்க. பாருங்கள், பாசிப்பருப்பு நல்லா வறுபட்டுருது. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆறின பிறகு மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கலாம். நல்லா ஆற விட்டு மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கங்க. அப்போ தான் அரைக்க ஈஸியாக இருக்கும். நல்லாவே ஆறிடுத்து. இப்போ வறுத்து எடுத்த பாசிப்பருப்பை மிக்சர் ஜாரில் மாற்றிட்டேன். இதை நல்லா பவுட்ரு பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ சாஸ் பேனில் 1.5 கப் அளவுக்கு புடிச்ச வெல்லம் சேர்த்துட்டு அதே கப்பில் 1.5 கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றிக்கங்க. வெல்லம் எடுத்த கப்பாலே 1.5 கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றி நல்லா கலந்துக்கங்க. வெல்லம் கரைஞ்சி கொதி வரட்டும். இந்த அளவுக்கு வெல்லம் நல்லா கரைஞ்சி கொதி வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே வடிகட்டி மாற்றிக்கலாம். அதுக்கு வாணலை சூடு பண்ணியிருக்கேன். அதில் கரையை வச்ச வெள்ளைக்கரைசலை வடிகட்டி சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கங்க. கூடவே 1/2 டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட 1/4 கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான துருவன தேங்காய் சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா கலந்துடுங்க. தண்ணீர் நல்லா ஒரு கொதி வரட்டும். இது மாதிரி நல்லா கொதி வந்த பிறகு அடுப்பை மீடியமாக வச்சுட்டு அரைச்சி எடுத்த பாசிப்பருப்பை சேர்த்துக்கங்க. கூடவே 3/4 கப் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கங்க. 3/4 கப் பாசிப்பருப்பு எடுத்தோம், அதே கப்பில் 3/4 கப் அளவுக்கு பச்சரிசி மாவு, வீட்டில் இருக்க அரிசி மாவு எதாக இருந்தாலும் சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா கைவிடாமல் கலந்துக்கங்க. கட்டிப்படாது. இது மாதிரி நல்லா கலந்திங்கன்னா தண்ணி எல்லாத்தையும் உறிஞ்சி இது மாதிரி திக்கான பதத்துக்கு வரும்.
பாருங்கள், வெள்ளை கரைசல் எல்லாத்தையுமே உறிஞ்சி நல்லா திக்காக பேனில் ஒட்டாமல் நல்லா சுயண்டு வருது பாருங்கள். இப்போ வெந்துட்டான்னு செக் பண்ணுறதுக்கு கையில் எடுத்து இது மாதிரி உருட்டி பாருங்கள். கையில் ஒட்டாமல் நல்லா உருண்டு வருது பாருங்கள். இந்த பதத்துக்கு தான் இருக்கணும், குழகுழப்பு இல்லாமல். இப்போ இதோட நெய்யில் வறுத்த முந்திரி பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டு அதில் முந்திரி பருப்பை வறுத்து சேர்த்துக்கங்க. சாப்பிட நல்லா சுவையாக இருக்கும். சேர்த்து நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்துட்டு இறக்கி லைட்டாக ஆற விட்டுடுங்க. ரொம்பவும் ஆறிடக்கூடாது. கை பொறுக்கிற சூடு இருக்க பார்த்து கையில் கொஞ்சமாக நெய் தடவிட்டு இப்போ இதுலேருந்து கொஞ்சமாக எடுத்து இது மாதிரி உருண்டைகளாக உருட்டியும் நீங்கள் இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு எடுத்துக்கலாம். அதே நீங்கள் உள்ளங்கையில் வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணி எடுத்து இதை அப்படியே தேங்காய் துருவலில் நல்லா பெரட்டி எடுத்து அதுக்கப்புறம் இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா தேங்காய் மணத்தோட சூப்பராக அருமையாக இருக்கும். எல்லாத்தையுமே இப்போ ரெடி பண்ணி இது மாதிரி ஸ்டீமர் பிளேட்டில் வரிசலாக அடிக்கிடுங்க. பிளேட்டில் கொஞ்சம் நெய் தடவிக்கங்க. அப்போ தான் அடியில் ஒட்டாமல் இருக்கும். இட்லி பாத்திரத்தில் அடியில் ஒரு டம்ளர் தண்ணி வச்சு சூடான பிறகு ஸ்டீமர் பிளேட் எடுத்து உள்ளே வச்சு இட்லி பாத்திரத்தை மூடி அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 8லேருந்து 10 நிமிஷம் வேக விட்டிங்கன்னா போதும். நல்ல மணமான சுவையான ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுது. இப்போ இதை எடுத்து பிளேட்டுக்கு மாற்றி சுட சுட பரிமாறலாம். எப்போ ஒரே மாதிரியாக ஸ்நாக்ஸ் ஐட்டம் செய்யாமல் இது மாதிரி பாசிப்பருப்பு தேங்காவும் சேர்த்து இந்த ஹெல்த்தியான ஃபில்லிங்கான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிப்பியை மாலை நேரத்தில் குட்டீஸ்க்கெலாம் செஞ்சு கொடுங்க. இன்னும் வேணும் வேணும் 10 கூட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக அருமையாக இருக்கும். இதில் நம்ம எல்லாமே ஹெல்த்தியான பொருட்கள் தான் சேர்த்துருக்கோம். பாசிப்பருப்பு, வெல்லம், தேங்காய், முந்திரிலாம் சேர்த்ததுனால ரொம்ப சூப்பராக ஃபில்லிங்கான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாக இருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோக்கு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.